தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. பார்க்காமலேயே காதல், பார்த்து பார்த்து வர்ற காதல், இப்படி நிறைய காதல் கதைகளை நிஜத்தில் கேட்டிருப்பீங்க, சினிமாக்களில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ ஒரு காதல் கதையை சொல்கிறேன். இந்த கதையை கேட்டு முடிச்ச பிற்பாடு, ப்ரோ இப்படிலாம் காதல் வருமா, இப்படிலாம் பசங்க இன்னும் இருக்காங்களா, கிரேட் ப்ரோ அப்படின்னு நம்ம பசங்க நினச்சி நீங்களே ஆஹா ஓஹோன்னு பேசுவீங்க. இது போல் கான்டென்ட்லாம் எப்பயாச்சும் தான் கிடைக்கும் மக்களே. குறிப்பாக ஆண்கள் பார்க்க வேண்டிய கான்டென்ட். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பீகாரோட பக்சர் அப்படின்ற பகுதி இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பகுதியை சேர்ந்த ஒருத்தர், அவர் பேர் golu yadav. இவர் பேர் golu yadav, ஆனால் கண்டென்ட் முடிவில் இவர் கோல்டு யாதவ்னு நீங்களே பேரை வச்சிருவீங்க. அவ்வளோ நல்ல மனசு. தலைவர் என்ன பண்ணியிருக்காப்புல, வேலை நிமித்தம் காரணமாக ட்ரெயினில் ஏறி பயணப்பட்டிருக்காப்புல. அந்த ட்ரெயினும் கிளம்பு நேரத்துலேருந்து அது பாருன்னு போயிட்டு இருந்திருக்கு. ட்ரெயின்னா என்ன, உள்ள ஒரு பயணி மட்டும் இருக்க மாட்டார்ல, நிறைய பேசஞ்சர்ஸ் இருப்பாங்க. அப்பப்போ விற்கிறதுக்கு ஆட்கள் வருவாங்க. ஒரு சில ரயில்கள் சார்ந்து இந்த யாசகம் கேட்குறோன்னே பார்க்க முடியும். அது போல் பர்சன்ஸாக வருவாங்க இல்லையா. அது போல் ஒரு பொண்ணுங்க, சின்ன வயசு பொண்ணு தான், யங்காக இருக்கிற ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணும் கையேந்தி அந்த பேசஞ்சர்ஸ் கிட்ட ஏதாவது கிடைக்குமா ஐயான்னு யாசகம் கேட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்படி அந்த பொண்ணு யாசகம் கேட்குறாங்களே, அப்போ சில பேசஞ்சர்ஸோட பார்வை அந்த பொண்ணோட முகத்தை தாண்டி சில இடங்களுக்கு போயிருக்கு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு சிலர் பயங்கரமாக முறைச்சிட்டே இருந்திருக்கானுங்க. கிட்டத்தட்ட கண்ணிலேயே சாப்பிட்றானுங்கன்னு சொல்லுவாங்களே பெண்களை சில பேர் பார்க்கறது, அந்த அளவுக்குலாம் சில பேர் பார்த்துருக்கானுங்களாம். இங்கே நடக்கிற இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த golu yadav சொன்னால அவர் சீட்டில் அமர்ந்தபடியே பார்த்துட்டு இருந்திருக்காரு. என்ன இது போலலாம் ஒரு யாசகம் கேட்குற பொண்ணை கூட விடாமல் இப்படி பார்க்குறானுங்களேன்ட்டு அந்த மனுஷனே மனசுக்குள்ள ஒரு மாதிரி எண்ண ஓட்டங்கள்ல தலைச்சிருக்காப்புல. இந்த யாசகம் கேட்க போன பொண்ணு இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுது. ஆனால் வேற வழி இல்லை, அவங்க ஏதாவது பார்த்து போட்டு கொடுத்தாதான் இதை வச்சு நம்ம சாப்பிட முடியும். அந்த பொண்ணை கையேந்தி அதுக்கப்புறம் ஓய்வு எடுக்க ஓரமாக உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா. ஒரு கட்டத்தில் சில பேர் அந்த பொண்ணை கிராஸ் பண்ணுறப்ப லைட்டாக கை மேலே படுறது, கால் மேலே படுறது, இந்த ரயில் சார்ந்து இருக்க கழிவறை இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் அந்த பொண்ணு அமர்ந்தது தான் அங்கே போயிட்டு முகம் அலம்புற மாதிரி சில சில்மிஷங்களை ஈடுபடுறதுன்னு இது போல வேலையை பார்த்துருக்கானுங்க. இதை பார்த்து கொதிச்சு போன அந்த நபர் இருக்கார்ல, இதான் அந்த வாழும் தெய்வம் கோலு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பொண்ணு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறதை அவர் புரிஞ்சுக்கிட்டாருங்க. புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போயிருக்காரு. போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட அமர்ந்து பேசியிருக்காரு. கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசணும், ஓகேவா அப்படின்ட்டு. அந்த பொண்ணு யார் வந்தாலும் காசு தானே கேட்பாங்க, கொடுங்க ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. அவரும் தரேன் தரேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, எனக்கு நல்லா புரியுதுமா, உனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, எல்லாருமே உன்னை எப்படி பார்க்குறாங்க, எப்படி உங்ககிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்கன்ற விஷயம் உனக்கு எந்த அளவு பெயின்ஃபுல்லாக இருக்கோ எனக்கு தெரியுது. நீ வேணா ஒன்று பண்ணா, என் வீட்டில் இருக்கவனா பெரியவங்களாம் ரொம்ப ரொம்ப நல்லவங்க, ரொம்ப நல்லவங்க, அவங்ககிட்ட நான் இதை பற்றி சொல்கிறேன் உன்னை பற்றி, நீ கிளம்பி பேசாமல் எங்கள் வீட்டுக்கு வந்து தங்க, சேஃப்டியாக இருக்கும் உனக்கு, நான் எங்கள் வீட்டில் பேசுகிறேன், நீ வா, நீ தங்கு, அதுக்கப்புறம் உனக்கு எதாவது வேலைகள் எதனா அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுறோம், அதுக்கப்புறம் வேலை எதனா பார்த்துட்டு போயிடுமா, இது போல் நீ யாசகம் கேட்கறதுனால உன்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க இந்த எருமாடுங்க அப்படின்ட்டு அவர் அந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்ணியிருக்காருங்க. அந்த பொண்ணுக்கு என்ன பெருசாக எதிர்பார்ப்பு இருக்க போகுது? காசுன்ற ஒரு விஷயத்தை கையேந்தி கேட்கறதே வயிற்று பசிக்காக தான். 3 வேளை சாப்பாடு கிடைக்குதுன்னு அவர் சொல்கிறாரு இருக்கப்ப இந்த பொண்ணு போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவங்களும் சரின்னு எதை வச்சு இவரை நம்பினாங்கன்னு தெரியல, அந்த செகண்ட்ல முடிவு பண்ணியிருக்காங்க. கிளம்பி கோலு கூட போயிருக்காங்க. சரி வாங்க போவோம் அப்படின்ட்டு கோலு கூட போயிருக்காங்க. இந்த கோலுவும் இந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டு வர விஷயத்த அந்த ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையை தான் சொல்லியிருக்காரு. இப்போ ட்ரெயினில் வந்தேன், ஒரு பொண்ணு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தா, இது போலாம் சில பேர் அங்கே நடந்துக்கிட்டாங்க, அதனால வீட்டுக்கு கூட்டு வரமா அப்படின்ட்டு வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. உண்மையை சொல்லியிருக்காரு. அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய மனசு பாருங்க. நம்மளை எதிராக தேவையில்லாத வேலை அப்படின்லாம் பெருசாக சொல்லி ஒதுக்காம சரி கூட்டு வா பார்த்துப்போம் அப்படின்னு இருக்காங்க. பெரிய மனசு இதெல்லாம் அந்த காலத்தில். 2 பேரும் வீட்டுக்கு ரீச் பண்ணிட்டாங்க. ரீச் பண்ண பிற்பாடு இந்த பொண்ணு இருக்காங்களே, இவங்க தான் பார்த்தா யாசகம் வாங்குற பொண்ணு மாதிரிலாம் தெரிலல. ஓகே, இவங்க எல்லா விஷயத்தையும் ஃப்ளாஷ்பேக்கை ஓப்பன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த பொண்ணுக்கு சொந்தக்காரங்கன்னு யாருமே கிடையாதான், பேரண்ட்ஸே கிடையாதாங்க. அந்த பொண்ணு இப்போ வரைக்கும் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களாம், வளர்ந்துக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ தான் ஒரு ஆதரவற்ற பெண் அப்படின்ற விஷயத்த அந்த குடும்பத்துக்கிட்ட சொன்னதுமே அந்த குடும்பம் உடஞ்சிட்டு இருக்கு. நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க மனநிலை தான் உங்களுக்கே தெரியுமே, ஆவுன்னு சண்டை போடுவாங்க, பயங்கரமாக திட்டுவாங்க. ஆனால் இது போல் சென்டிமெண்ட்டாக யாராவது வராங்க அப்படின்னா வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு வழி அனுப்பி வைக்கிறத நம்மளாலையும் அடிச்சிக்க முடியாது. ஸோ அந்த குடும்பமும் பயங்கரமாக இவங்க மேலே ஒரு அன்பை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. யாருமே இல்லாத பொண்ணாப்பா, ஒழுங்காக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குடும்பம் என்ன பிளான் போட்டுச்சு, இந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கணும், ஒரு வீடு ஒன்று எடுத்து கொடுப்போம், வேலை எதனா லோக்கலில் வாங்கி கொடுப்போம், இந்த பொண்ணை அப்படியே சஸ்டைன் பண்ணி வந்துட்டோம் மேலே அப்படியே அந்த குடும்பம் பிளான் பண்ணியிருக்கு. ஆனால் நம்ம கோலு இருக்கார்ல, அவர் பிளானே வேறங்க. திருமணம் பண்ணா என்ன அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. யோசிச்சு பாருங்க, யாசகம் வாங்கிட்டு இருந்த பொண்ணு வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்லி கூட்டு வந்தவர் கடைசியில் திருமணம் பண்ணா வாழ்க்கை கொடுக்குற அந்த ப்ராமிஸ் முழுமையாடுன்ற மாதிரி யோசிச்சாரோ என்னவோ. அந்த குடும்பம் இந்த பொண்ணை செட்டில் பண்ண பார்க்குறப்ப இவர் ஒட்டுமொத்தமாக அந்த பொண்ணோட செட்டில் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டாரு. முடிவு பண்ண கையோடு இந்த விஷயத்த அந்த பொண்ணுகிட்டே சொல்றாரு, குடும்பத்துக்கிட்டே சொல்றாரு. அந்த பொண்ணுகிட்ட இந்த விஷயத்த சொல்றப்ப அந்த பொண்ணு சம ஷாக்கா இருக்காங்களாம். எப்படிங்க இதெல்லாம் சரியா வருன்ற மாதிரி அந்த பொண்ணு கேட்டிருக்காங்களாம். இதுக்கப்புறம் அவர் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் அந்த குடும்பத்தையும் எப்படியோ பேசி சம்மதிக்க வச்சிட்டாருங்க. யோசிச்சு பாருங்களா, உங்க வீடுகளில் நீங்க வளர்க்குற புள்ளிங்க ஏன்னா ட்ரெயினில் போயிட்டு இது போல ஒரு பெண் யாசகம் வாங்கிட்டு வீட்டுக்கு கூட்டு வராங்கன்னா உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்ட்டு கையில் ஆர்த்தி தட்டா வச்சுட்டு இருப்பீங்க, வேற எதனா கையில் வச்சு தூக்கிட்டு என்ன பண்ணலாம் தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த குடும்பத்தை யோசிச்சு பாருங்க மக்களே, ஆதரவற்ற பொண்ணுன்ற விஷயம் அவங்களை சென்டிமெண்ட்டாக லாக் பண்ணவே எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட்டாங்க.
ஆக்சுவலாக அந்த பொண்ணோட முகம் இருக்குல்ல, அதுனாப்பா அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு, கை மட்டும் கருப்பாக இருக்குன்னு இது போல் சில பேர் நெட்டிசன்ஸ்லாம் சோஷியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு சில பேர் விளக்கு அனந்தரமாக கொடுத்துட்டு இருக்காங்க. ராஜா மருதாணி வச்சா கை அப்படிதான் ஆகும், இது ஒரு பெரிய நாசா சயின்டிஸ்ட் மாதிரி தூக்கிட்டு வந்தீங்க விளக்கமாக கொடுக்குறேன்ட்டு அப்படி இந்த ஒரு தரப்புக்குள்ளே சண்டைலாம் போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பேச போனால் உள்ளுக்குள்ள இதுலேயும் சண்டையை வச்சு வச்சுட்டு இருக்காங்க நம்ம பிள்ளைங்க. ஓகே, இந்த மேரேஜ் பிக்சர் இருக்குல்ல, சோஷியல் மீடியா முழுக்க செம வைரல். இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது நல்ல கப்புள்பா அப்படின்னு நம்மளுக்கு சொல்ல தோணும். ஆனால் அவங்களோட ஸ்டோரி இருக்குல்ல, இதை படித்து பார்த்துட்டு இதுதான் நல்ல கப்புள் அப்படின்னு பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேயும் சில பேர் நெட்டிசன்ஸ் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இதை பார்க்குறப்ப ஒரு ஃபீல் குட் மூவியை பார்த்த மாதிரி இருக்குப்பா. இந்த ஃபோட்டோஸையும் அவங்களோட கதையும் கேட்குறப்ப அப்படி இருக்கு நம்மளுக்கு. இதை சொன்ன கையோடு அவ்வளோதான், அக்ஷய்குமார் இனிமே கையிலே பிடிக்க முடியாது. உண்மை சம்பவம் எதனா ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் உடனே படமாக எடுக்கிறதுக்கு முற்பட்டுருவாப்புல. அடுத்து என்ன, தலைவன் ட்ரெயினில் போகிற மாதிரி ஒரு ஷாட் வரப்போகுது, அப்புறம் அங்கேருந்து ஹீரோயினை கூட்டு வர மாதிரி அடுத்த ஷாட் வரப்போகுது, இதை வச்சு ஒரு படமே உருவாக்கிடுவாங்கன்னு சிவனன் இருக்க அந்த மனுஷனை தேவையில்லாமல் உள்ள பிடிச்சி சீனில் போட்டுட்டு இருக்காங்க. முன்னாடியே ஒரு சரியான ஒரு சக்ஸஸ் ரேட் கொண்ட ஒரு ஹீரோவாக இருந்தாப்புல. வாழ்க்கை ஒரு வட்டம் தானே. இப்போ அக்ஷய்குமார் நிலமை கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சார் ரைட்டு விடுங்க. கொலு ஆக்சுவலாக ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்ணியிருக்காப்புல. ஒட்டுமொத்த மனித நேயம்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு அவர் எக்ஸாம்பிளே செட் பண்ணியிருக்காருன்னு அவர் ஆக ஓகோன்னு பேசுகிறாங்க. பொதுவாக சோஷியல் மீடியாவில் பல பேரை தூக்கி போட்டு மிதிச்சு தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஆக ஓகோன்னு பேசுறதா எப்பயாச்சும் நடக்கிற அதிசயங்க, அது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த golu yadav பேர் இருக்குல்ல, அதை பல நெட்டிசன்ஸாக மாற்றிட்டு ஏம்பா ராசா நீ கோல்டு யாதவ்ப்பா அப்படின்னு இன்னும் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி இன்னொரு விஷயம், உண்மையான காதல் அப்படின்றது எப்போவோ வழக்கொழிஞ்சு போயிடுச்சு, அதெல்லாம் இப்போ வாய்ப்பே இல்லைன்னு பல பேர் சொல்லுவாங்கல்ல, அவங்க வாயில் அடிக்கிற விஷயம் மாதிரி தான் இப்போ இது நடந்திருக்கு. உண்மையான காதல் இன்னும் இருக்குப்பா, உங்க உருவலது வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்கள் உண்மையிலேயே பாவப்பட்ட ஜென்மங்க. நமக்கு நாமே இப்போ சில ஆறுதல்களை சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஆம்பளை பிள்ளைங்களா வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது பெண்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று, நீ திருமணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா இஷ்டம் இருந்தால் வேலை செய், அவ்வளோதான். ஆண்களுக்கு அவன் ஆம்பளையா பிறந்துட்டியா சாவறதுக்கே வேலை செஞ்சே தீரணும், உனக்கு ஆப்ஷனே கிடையாது. ரெண்டு விரல் இல்லை, ஒரே விரல் தான், வேலைக்கு போ, குடும்பத்தை காப்பாற்று, இது மட்டும் தான். ஆனால் இது எப்பவுமே ஆண்கள் ஒரு பேர்டனாக பார்த்ததில்லை. அந்த பேர்டனாக பார்க்காம ஓடிக்கிட்டு இருப்போம். ஆனால் அப்பேற்பட்ட ஆண்கள் இருக்காங்களே, அவங்களை இல்ச்சவாயங்களா மாற்றி ஏமாத்துற பல பேர் இருக்க தான் செய்கிறாங்க. உதாரணத்துக்கு சமீபத்தில் நடந்த விஷயங்கள் இருக்குது தமிழ்நாட்டிலேயே. கல்யாண ராணிகள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது இறக்கப்படுற ஆண்கள் இருக்காங்களே, இவங்களையா தேடி போகிறது. அதுல சில அழகுல விழற ஆண்கள் இருக்காங்களே, அவங்கள தேடி போகிறது. போயிட்டு அவங்க கிட்ட இல்லாத பொல்லாத விஷயங்களை சொல்லி நிறைய சிம்பத்தியை கிரியேட் பண்ணி திருமணம் வரைக்கும் கொண்டு போய் முடிச்சுட்டு ஒரு 3-4 மாசத்துலேயே வீட்டில் இருக்க நகை பணம்லாம் அடிச்சுட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடுது. இது போல கல்யாண ராணிகள் எண்ணிக்கை ரொம்ப அதிகம். அவங்கள பாதிக்கப்பட்டிருக்க ஆண்கள் இருக்காங்களே, அவங்க எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு. ஆண்கள் இந்த அளவுக்கு ஏமாறுறாங்கன்னா அதை நீங்கள் ஏமாற்றம்னு பார்க்க முடியாது மக்களே. பெண்கள் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் முட்டாள்தனம் ஏமாற்றம் எப்படி பார்க்க முடியாது. நம்பி ஏமாறுதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் தான் நிறைய ஆண்கள் சிக்கிறாங்க. ஸோ அது போல் நிறைய கும்பல்கள் இன்னும் நிறைய இடங்களை சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு அவேர்னஸை கொடுக்கறதுக்காக தான் அந்த விஷயத்தை இந்த கான்டென்ட்டோடு சேர்த்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு உண்மையான ஒரு காதல் மலர்ந்து அது நல்லா திருமணத்தில் போய் முடிஞ்சு அதுக்கப்புறம் லைஃப் நல்லா லீட் பண்ணுறாங்க அப்படின்னா அது எப்பயாச்சும் பூக்கிற அத்திப்பூ மட்டும்தான். அது எப்போவுமே போகாத மக்களே. இப்போ ஏற்பட்ட ஏமாற்ற உலகத்தின் நடுவில் இந்த ஒரு கப்புள் சந்தோஷமா இருக்கிறதுன்றது மனசுக்கு கொஞ்சம் ஆசுவாசத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது திருமணமாகாத 90s kids இருக்கோல நாம தான். இதை உடனே எறா வண்டியை போலாம் ட்ரெயினுக்கு அப்படின்லாம் முடிவு எடுத்துடாதீங்க. ஜஸ்ட் யோசிக்கிறதுக்கு சொன்ன அவ்வளோதான். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.